Hi friends, welcome to Kumari R.S family. இன்னைக்கு காலையில் நம்மளுடைய vlog பார்க்கலாம். பசங்களுக்கு ஸ்கூல் லீவ் விட்டாச்சு. ஏன்னா அவங்களுக்கு ஒரே ஜாலி தான். ஏன்னா ஒரு மொதல் வந்து 3ஆந்தேதி ஸ்கூல் ஓப்பன் அப்படின்ட்டு போட்டிருந்தாங்க. இப்போ வந்து 7ஆந்தேதி தான் ஸ்கூல் ஓப்பன் அப்படின்ட்டு போட்டுட்டாங்களா, அதனால் அவங்களுக்கு ரொம்ப ஹாப்பி தான். அடுத்து வந்து நம்மளுடைய வேலைகளை காலையிலே கொஞ்சம் நிதானமாக நம்ம பார்க்கலாம். ஏன்னா மற்றபடி எப்பவும் காலையிலேயே எழுந்திரிச்சி சமையல் பண்ணி அந்த 8 மணிக்குள்ளே சமையல் முடித்து அவங்களுக்கு காலையில் டிஃபனையும் முடித்து லஞ்சையும் முடித்து விடுவோம். இப்போ வந்து என்ன ஒரு வாரம் நம்மளுக்கு ரெஸ்ட்டு தான். அதனால் சரி நம்ம வேலைகளை பார்க்கலாம். ஆனால் கொஞ்சம் பிந்தி பார்க்கலாம். அதாவது ஒரேடியாக பார்க்காம மதியானம் லஞ்சை மதியானம் ப்ரிப்பேர் பண்ணலாம். காலையில் டிஃபனை கொஞ்சம் காலையில் அந்த சாப்பிட்றதுக்கு முந்தி அரை மணி நேரத்துக்கு முந்தி நம்ம பண்ணிடலாம். அதுக்கு தான் இப்போ வந்து சமையல் வேலைக்கு ரெடி ஆகிக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி என்னதெல்லாம் செய்கிறேன் அப்படின்ட்டு நம்ம பார்த்துடலாம். முதல்ல போய் பால் வந்து எடுத்துகிட்டு வந்துடலாம். பால் வந்து எடுத்துகிட்டு வந்துட்டு இந்த பால் நம்ம டீ போட்டுடலாம். இன்றைக்கி எதுக்கு டீ போடணும் அப்படின்னா, அனு வந்து கொஞ்சோண்டு டீ தூள் வந்து தந்தா, அந்த இருக்குது பார்த்தீங்களா, அந்த டீ தூள் வந்து தந்தா. இது வந்து ஊட்டியில் உள்ளது அப்படின்ட்டு ஒரு கப் தந்தா. அப்போ நம்ம மிந்தி நம்ம வேன் இருக்கும்போது அடிக்கடி ஊட்டிக்கு போகும்போது நம்மளுக்கு டீ தூள்லாம் வரும். இப்போ வந்து நம்மளுக்கு டீ தூள் இல்லை, ஆனால் கடையில் வாங்கலாம். ஆனாலும் சரி அது ஊட்டி தேயிலை அப்படிங்கும்போது அது சூப்பராக இருக்கும். அதனால் இன்றைக்கி வந்து டீ தூள் தந்தாலா டீ போடலான்னு ஒரு ஆசை வந்துடுச்சு. அதனால் கொஞ்சம் இஞ்சி ஏலக்காய்லாம் போட்டு அப்படியே ஒரு டீ தூள் போட்டுடலாம். அடுத்து வந்து இதில் வந்து பால் இருக்கு, என்ன பால் காய்க்க போகிறேன். மறுபடியும் வந்து தோசை மாவு வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதாவது இட்லி மாவு தான். நேற்று நைட்டும் வந்து இட்லியாக வச்சேன். அந்தால தான் பார்த்தேன். சரி என்ன அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலக்கி வச்சுருக்கேன். நம்ம இனிமேல் இதில் தோசை ஊற்றிடலான்னு தோசை ஊற்றி இன்றைக்கி வந்து சட்னி வைக்க போகிறேன். நேற்று வந்து இட்லி வச்சுருந்தேன். அப்புறம் இன்றைக்கி வந்து அந்த இட்லியில் உள்ள சாம்பார் வந்து கொஞ்சம் இருந்தது. இதாக இருக்குது பாருங்க, கொஞ்சோண்டு தான் கிடக்குது. இனிமேல் நேற்று சாம்பாரை அன்றைக்கி சாம்பார்னால் இதாக இருக்கும். அதனால் தேங்காய் வந்து உரித்து வச்சுருக்கு. என்ன வந்து சட்னி வைக்கணும். அப்போ தோசையும் சுட்டு சட்னியும் வச்சு வச்சிடலாம். மறுபடியும் ஒரு கப்பு டீயும் போட்டு பசங்களுக்கு கொடுத்துட்டு மதியானம் நம்மளுடைய லஞ்ச் வேலையை பார்க்கணும். இங்கே வந்து ஒரே மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது எங்களுக்கு. நேற்று நைட்லேயே நல்ல மழை. இப்போவும் அந்த மழை வந்து தூத்திக்கிட்டே இருக்குது, அப்படியே இருக்குது. வெளியில் வந்து நம்மளுடைய அடுப்பு மறுபடியும் கவுண்டர் டாப் எல்லாமே எப்படி இருக்குது. ஏன்னா நைட்லேயே பாத்திரம் அவ்வளோத்தையுமே கழுவி எடுத்து வச்சுட்டேன். ஒரு பாத்திரம் கூட இல்லை, அதாவது வீட்டுக்குள்ளேயும் பாத்திரம் இல்லை. தோசை சுட்டுட்டோம் அப்படின்னா தோசைக்கல் மட்டும்தான் இருக்கும். அதனால் இட்லி பாத்திரம் அப்படின்னா இட்லி பாத்திரம் மறுபடியும் அதில் உள்ள தட்டு எல்லாமே வந்துடும். அதனால் இதுங்கணும். ஆனால் எனக்கு இட்லி தான் பிடிக்கும். பார்க்கலாம், நான் வந்து ஒரு தட்டாவது இட்லி வச்சுட்டு மறுபடியும் அவங்களுக்கெல்லாம் தோசை சுட்டு கொடுத்துடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். நம்ம பார்க்கலாம். மறுபடியும் மதியானம் லஞ்ச் வந்து இதில் தான் வைக்கணும். மீன் என்னது வாங்கிட்டு வராங்களான்னு பார்க்கலாம். சாதம் வச்சு வெளில வேறு ஏதாவது குழம்பு வைக்கணும். இப்படி தான் இருக்குது. மறுபடியும் நம்ம மரத்தில் வந்து காய்ச்சிருந்த சப்போட்டா பழத்தை சாலம் பறித்து வச்சு வச்சுருக்கான், அதான் இருக்குது. மறுபடியும் இதில் முட்டை இருக்குது, அவ்வளோதான். என்ன இதில் வந்து கொஞ்சம் பேர்த்தம்பழம் வந்து அவங்க வாங்கிட்டு வந்தாங்க. அந்த பேர்த்தம்பழம் கொட்டை எடுத்துக்கிட்டு இதை போட்டிருக்கேன், அதான் இருக்குது. இதை வந்து ஒரு இதை மூடி வச்சு வச்சுருக்கேன். நேற்று சாப்பிட்டுட்டு வச்சுருந்தது மூடி வச்சுருக்கேன். நான் காலையில் அதை கோழிக்கு வேஸ்ட்டில் தட்டணும். மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கா, அதனால் வெளியிலே போகலை, அப்படியே இருக்குது. சரி, நான் என்ன என்னுடைய தோசை சுட்டு சமையல் வேலையை பார்க்கலாம். இந்தா இருக்குது பார்த்தீங்களா, அந்த கல் வந்து நல்லா, இது வந்து இரும்பு கல். இது வந்து நம்ம கரண்ட் அடுப்புலையும் வைக்கலாம். நான் வச்சு ஏற்கனவே சுட்டிருந்தேன் ஒரு வீடியோவில். கல் வந்து நல்லா வெயிட்டாக இருக்குது. ஆனால் எப்படின்னா சூப்பராக நல்லா அழகாக வருது. நான் ஒன்றுமே பழக்கம்லாம் இல்லை. நான் சுட்ட அன்னைக்கே கரண்ட் அடுப்பில் வச்சு தான் ஃபஸ்ட் நாளே சுட்டேன். சூப்பராக வந்தது, ஒட்டவும் இல்லை, ஒன்றுமே செய்யலை. அது போக நம்மக்கிட்ட ஏற்கனவே இன்னொரு கல் இருந்தால் அந்த கல் இந்த மேலே இருக்குது பார்த்தீங்களா, அந்த இதுதான் தோசைக்கல். இப்போ இதில் வந்து முட்டை ஆம்லேட் போடுறதுக்குன்ட்டு அந்த அளவு வச்சுட்டேன். மறுபடியும் அதில் பொரியல் பண்ணுவோமா. இது ஒரு நான்ஸ்டிக் தவா, இது ரொம்ப யூஸ் பண்ணலை, எப்போமாவது ஒருக்கா யூஸ் பண்ணிவிட்டேன். அது சப்பாத்திக்கு அந்த இது வச்சுருக்கேன். நம்ம வீட்டில் ஒரு 3 தோசைக்கல் இருக்குது பார்த்தீங்களா. நான் இன்னைக்கு இதில் தான் என்ன செய்ய போகிறேன். இது வந்து நம்ம அடுப்பில் வச்சு செய்யணுனாலும் செய்யலாமா, அதனால தான் இந்த இரும்புக்கல் நல்ல வெயிட்டாக இருக்கும். அப்படியே எடுத்தது சூப்பராக இருக்கும். அதனால் அந்த கல்லும் எடுத்துகிட்டு தான் அடுத்து இந்த இருக்கலாம் அந்த பொரிக்காஞ்சட்டியும் வாங்கிட்டு தான் வந்திருந்தேன். இந்த நம்ம கைப்பிடி வச்சது அந்த ரெண்டும் இருக்குது. அதுவும் நல்லா அழகாக இருக்குது, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. சரி, நம்ம வந்து என்னமே நான் வந்து தோசையை சுட்டுட்டு அதுக்கு பிறகு மீதமான வேலைகளை பார்க்கலாம் ஒவ்வொன்றா. காலையில் வந்து இந்த வந்து தோசை வந்து இப்போ சுட்டுக்கிட்டு இருக்கேன்னா, தோசை இதில் கொஞ்சம் சுட்டு வச்சுட்டேன். மறுபடியும் மாவு வந்து அதில் கொஞ்சம் குறையா இருக்குது. என்னை தூக்கி மீதமான மாவு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்க வேண்டியதுதான். இதில் வந்து இட்லி வந்து வேக வச்சுட்ருக்கேன். இட்லி வந்து ஆவி வந்துக்கிட்டு இருக்கு. எனக்கு கொஞ்சம் நேரத்தில் அதான் ரெடி ஆயிரும். மறுபடியும் இதில் வந்து சட்னி வந்து வச்சுட்டேன், தேங்காய் சட்னி கடலை போட்டு. மறுபடியும் இதில் சாம்பார் வந்து கொஞ்சம் இருக்குது, அந்த சாம்பாரையும் வச்சு சாப்பிட்டுக்கிடுவாங்க. மறுபடியும் டீ போட்டு வச்சு வச்சுருக்கேன். வேலை வந்து முடிஞ்சிட்டு நல்லா இஞ்சி ஏலக்காய்லாம் போட்டு சூப்பராக இருந்தாலும் டீ போட்டாச்சு. நல்லா இருக்குதா? கலர் நல்லா சூப்பராக இருக்குது. இதை விட லைட்டாக கொஞ்சம் தூள் போட்டால் போதும்னு நினைக்கிறேன். அப்படி சூப்பராக இருக்குது. அப்படி தான் இருக்குது. மறுபடியும் நேற்று வந்து கொஞ்சம் இஞ்சி வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இதில் வந்து இஞ்சி இருக்குது. நான் அதை எடுத்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே எடுத்து வச்சு வைக்கணும். நம்மளுக்கு இஞ்சி வந்து தேவைப்படுமா, அதனால் தோசை வந்து சுட்டுட்டேன், போதும். ஏன்னா நிறைய தோசை இருக்குதா. மறுபடியும் வந்து அந்த மொறு மொறுன்னு சூப்பராக வந்துட்டு. தோசை போதும், சட்னி வச்சாச்சு. இன்னும் பசங்களுக்கு சாப்பாடு கொடுத்துடலாம். அது வந்து இட்லிக்கு வந்து ஆவி வந்துகிட்டு இருக்கு, அதையும் பார்த்துடலாம். இட்லியும் வந்து வெந்துடுச்சு, நல்லா அழகாக வெடிச்சு சூப்பராக வந்துடுச்சு. இனிமேல் இதையும் நம்ம ஆஃப் பண்ணி வச்சிடலாம். இப்போ இட்லியும் வச்சாச்சு. இட்லி வேணுங்கிறவங்க இட்லி, தோசை நாங்கள் தோசைலாம் வச்சு சாப்பிட்டுக்கிடுவாங்க. இனிமேல் மதியானம் காலையில் டிஃபனை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மதியானம் நம்மளுடைய சமையல் வேலையை பார்க்கலாம். இங்கே அடுப்பெல்லாம் க்ளீனாக இருக்குது, அதனால் நம்ம வந்த உடனே அதெல்லாம் நம்மளுடைய வேலைகளை பார்க்கலாம். இப்போ சமையல் வேலை வந்து ரெடி ஆகிக்கிட்டு இருக்குது. அதாவது வெளியில் வச்சு வைப்பேன் அப்படின்னெல்லாம் கொஞ்சம் வெளியில் போனதுனால லேட் ஆகிடுச்சு. நான் வந்து இப்போ தான் வந்தேன். வந்த உடனே அடுப்பில் கரண்ட் அடுப்புலேயே அந்தால தண்ணி ஊற்றி வச்சுட்டேன். இல்லைன்னா வெளியில் வச்சு வைக்கலாம், இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகும், மறுபடியும் தீ பிடிக்கணும், அப்புறம் தண்ணி காயணும், இருக்கிற அரிசியை போட்டு வடிக்கணுமேனே அந்தால இதுலேயே வச்சுட்டேன். இது வந்து ஒரு இந்த 5 நிமிஷத்தில் தண்ணி வந்து நல்லா காஞ்சிடும். அந்தால இருக்கிற நம்ம அரிசியை போட்டுட்டேன். அரிசி வந்து போட்டு கலக்கி விட்டாச்சு. என்ன கொஞ்சம் நேரத்தில் இப்போ கொதிச்சிடும். அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். இந்த பக்கம் வந்து வரச்சில மீன் வாங்கிட்டு வந்தோம். ஒரு 4 அயலை மீன் வந்து வாங்கிட்டு வந்தோம். இந்த 4 மீனும் 100 ரூபா. அதனால சரி இருக்கட்டும், மீனும் இல்லை. மறுபடியும் வந்து இங்கே தெங்கந்தூருக்கு போயிட்டு வந்தாங்க. மீன்லாம் விலை ரொம்ப கூடுதல். அதனால சரி வெளியில் போயிட்டு வரும்போது வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு அதெல்லாம் நாகர்கோவில் போயிட்டு வந்தோமா, வர்ற பாதையெல்லாம் அந்தால வாங்கிட்டு வந்துட்டோம். 4 அயலை தான், நாலும் நல்லா பெருசாக இருக்குது. இன்னும் ஒரு தலை, ஒரு வால், ஒரு 2 துண்டு அப்படி வெட்டலாம். ரெண்டு துண்டு எடுத்து போட்டு பொரிச்சுக்கிடலாம். பசங்களும் வீட்டில் இருக்காங்களா, கொஞ்சம் பொரிச்சிட்டு கொஞ்சம் குழம்பு வச்சுக்கிடலாம். மறுபடியும் வந்து இதில் வந்து ஜூஸ் போட்டிருக்காங்க. வீட்டில் இருந்தாலும் பசங்க எல்லோரும். அதனால் இதில் காலையில் சாப்பிட்டு போட்ட பிளேட் இருக்குது. நான் வந்து காலையில் டிஃபன்லாம் செஞ்சு வச்சுட்டு வெளியில் போயிட்டு இப்போ தான் வந்தேன். நான் வந்த உடனே ஒரு கப்பு டீ போட்டு குடித்தேன். டீ போட்டு வச்சுருந்தேன்ல, அதை குடிக்கல காலையில். அந்த இப்போ தான் அதை குடித்தேன்னா குடிச்ச அந்த டம்ளர் எல்லாத்தையும் போட்டாச்சு. என்ன வந்து மீனை கழுவி கறியும் வச்சுருவாங்க, சாதமும் வந்துடும். அதுக்கு பிறகு பார்க்கலாம். அவங்க வந்து ஜூஸ் போட்டாங்க, நல்லா அந்த இருக்குது ஜூஸ் போட்டது. இது வந்து அந்த பெரிய ஆரஞ்சு மாதிரி இருக்குல்ல, பம்பளி மாஸ் பழம் இருக்குல்ல, அதை வந்து அவங்க சாலம் வந்து ஜூஸ் போட்டிருக்கான். அது வந்து கசந்து கிடந்த மாதிரி இருக்கும், சும்மா சாப்பிட்டா கூட ஒன்றும் தெரியாது. அதை ஜூஸ் போட்டு வச்சுருக்கான். அதில் உள்ள கோதல் வந்து இந்த இதுக்குள்ளே கிடக்கு பாருங்க. சீனி போட்டு வச்சு அவன் வச்சுருக்கான். அதனால அது டேஸ்ட் இல்லை, சும்மா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அந்தால சரின்ட்டு விட்டாச்சு. என்ன வந்து அவங்க வேலையெல்லாம் நான் பார்த்து குழம்புலாம் வச்சுட்டு அதுக்கிறதுங்கெல்லாம் குடிக்கிறவங்க குடிக்கட்டும், குடிக்கலைன்னா இருக்கட்டும். சரி பார்க்கலாம். நான் வந்து மீனை கழுவி ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு வந்துடுறேன். குழம்பு வந்து நல்லா கொதிச்சிடுச்சு.
குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சா, இன்னும் ரெண்டு மூணு கருவேப்பிலை உருவி போட்டுட்டோம் அப்படின்னா கறி நல்லா காஞ்சிரும். அப்புறம் நம்ம எடுத்து வச்சு சாப்பிட்டுக்கலாம். மீன் வந்து இன்றைக்கி பொரிக்கிறதுக்கு எடுக்கலை. அதாவது ஒரு தலை, ஒரு துண்டு, ஒரு வால், இப்படி மூணு பீஸாக வெட்டினேன். அப்போ 12 எண்ணம் வந்திருந்து செவுல்லாம் எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு தான் போட்டிருந்தேன். இதில் வந்து முட்டை வேக வைக்கிறதுக்காக தண்ணி வந்து ஊற்றி வச்சுருக்கிறேன். அதாவது தண்ணி கொஞ்சம் வெந்நி சூடாயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் முட்டை போட்டால் முட்டை வந்து வெடிக்காது. அதுக்காக இந்த பக்கம் வந்து சாதம் வந்து வேக வச்சு எடுத்துக்கிட்டு இருக்கேன். இனிமே நாங்கள் மதியானம் லஞ்சை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். இது கூட வந்து ஒரு ஃபங்க்ஷன் வீடியோ வரும். ஒரு 2 நாளைக்கு முந்தி எடுத்த வீடியோ தான் அந்த வீடியோ வரும். அதையும் நீங்கள் பாருங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நைட்டில் உள்ள ஃபங்க்ஷன் தான். அதாவது நாங்கள் வந்து இது 26இல் உள்ளது. அது வந்து போடணும்னு நினச்சேன், போட முடியல. அதாவது ஃபுல் வீடியோ இதில் இல்லை, கொஞ்சம் நான் வந்து இதில் ஆட் பண்ணியிருக்கேன். என்ன அப்படின்னா பசங்களுக்கு ஸ்கூல் இருந்தால் எக்ஸாம் டைமா, அப்போ வந்து காலையில் எங்களால் போக முடியலை. ஃபங்க்ஷனு நைட்டு தான். அந்தால சரி அப்போ நம்ம போயிடலாம் அப்படின்ட்டு அந்தால நாங்கள் கிளம்புனோம். பசங்க வந்து ஸ்கூல் விட்டு வந்த பிறகு சாயங்காலம் போல் தான் போனோம். இது எங்கன்னா நான் எங்கள் ஊருக்கு தான். அதாவது இங்கோடி அப்படின்னா நம்மளுக்கு பிரச்சனை இல்லை, எங்கள் ஊருக்கு தான் போனோம். ஒரு 4 மணி போல் போனோம். நைட்டில் ஒரு 11:30 அந்த டைமில் வந்துட்டோம். கார்லேயே போயிட்டு கார்லேயே வந்துட்டோம் உடனே. இது வந்து ஒரு பக்கம் எங்கள் அக்காவோட கொழுந்தனோட மகளுக்கு ஃபங்க்ஷன். இன்னொன்று அவங்க வந்து அக்காவை கட்டியிருக்கிறது வந்து எங்கள் அத்தை மகன் தான் மேரேஜ் பண்ணியிருக்குது. அதனால் அந்த வழியிலேயே நம்மளுக்கு சொந்தம், இந்த வழியிலேயே அவங்க சொந்தம். அப்படி அந்தால அந்த ஃபங்க்ஷன் வீட்டுக்கு தான் அந்தால போனோம். இதுதான் அந்த பொண்ணு. அப்புறம் அவளுக்கு 2 தாய் மாமா, அந்த பொண்ணுக்கு அவளுக்கு ஃபங்க்ஷன் நடந்தது. அதாவது தாய் மாமா சீர் கொண்டு வந்த வீடியோ அதெல்லாம் எடுக்கலை. என்ன அப்படின்னா பெர்லின் வந்து வீடியோ எடுக்கிறதுக்காக போனாலா, அப்போ அவள்கிட்ட நீ தட்டு தூக்கிட்டு வா அப்படின்ட்டு விட்டுட்டாங்க. இல்லை அப்படின்னா தாய் மாமா சீர் கொண்டு வந்ததெல்லாம் வரும். அதாவது எங்கள் ஊரில் அங்கே வந்து ஆடு அதெல்லாம் கொடுப்பாங்க. அப்படி ஆடு கொடுத்துருந்தாங்க, மறுபடியும் சீர் கொடுத்துருந்தாங்க. இது வந்து மாமன் எடுத்த பட்டு அப்படி எடுத்து அவங்க வந்து ஹிந்து முறைப்படி, அவங்க வந்து ஆர்சி வேதம், ஆனால் ஹிந்து முறைப்படி, ஹிந்து முறை அப்படின்னு சொல்லி இல்லை, அந்த ஓமகண்டம் அதெல்லாம் வளர்க்க மாட்டாங்க. இந்த மாலைலாம் மாற்றி அப்படி அவங்க செஞ்சாங்க. அவங்க ஆர்சி முறைப்படி அவங்க செஞ்சாங்க. மாலைலாம் மாற்றுவாங்க. நம்மளுக்கு மாலை மாற்ற மாட்டோம், கொட்டு அடிக்க மாட்டோம். அவங்க கொட்டுலாம் போடுவாங்க. அப்படி எல்லாமே செஞ்சுருந்தாங்க. 2 தாய் மாமா, மூத்த தாய் மாமாவுக்கு மேரேஜ் ஆயிட்டு, ரெண்டாவது தாய் மாமா இன்னும் மேரேஜ் ஆகலை. இவங்க வந்து இருக்கிறது வந்து ஈரோடு. அப்புறம் அங்கேருந்து இங்கே பத்திரிக்கைலாம் கொண்டு வந்திருந்தாங்க.
நடந்தது வந்து அடைக்கலாபுரத்தில் வச்சு, அதாவது ஆறுமுகநேரி பக்கத்தில் இருக்க ஊர் தான் அடைக்கலாபுரம். அதாவது காயல்பட்டணம் அடைக்கலாபுரம் அப்படிம்போம்ல, அந்த இதுதான். அங்கே வச்சு தான் ஃபங்க்ஷன். ஃபங்க்ஷன் சூப்பராக நடந்தது. நாங்களும் போனோம். போனோடனே அக்கா, அம்மா, அப்பா, மறுபடி அங்கே உள்ளவங்க எல்லாத்தையுமே, அண்ணே, அண்ணே ஒய்ஃபு, பசங்க எல்லாருமே வந்திருந்தாங்க. ஏன்னா சொந்தம் அப்படின்னதுனால எல்லோரும் வந்திருந்தாங்க. எல்லாத்தையும் இருந்தாலும் பார்த்தோம். பார்த்துட்டு கொஞ்ச நேரம் இருந்தோம். இருந்துட்டு அதுக்கப்புறம் அந்தால சாப்பிட வந்தோம். சாப்பிட்டுட்டு உடனே கிளம்பிட்டோம். மறுபடி சாப்பாடு வந்து சூப்பராக இருந்தது. நல்லா சிக்கன் பொரிப்பு, மறுபடி மட்டன் கிரேவி, அதுக்கு பிறகு சாம்பார் வச்சுருந்தாங்க, அவியல் கூட்டு வச்சுருந்தாங்க. சாப்பாடு நல்லா இருந்தது. நாங்கள் நல்லா சாப்பிட்டுட்டு அப்புறம் வந்துட்டோம். இது வந்து அந்த பொண்ணோட பாட்டி, அதாவது அவங்க அம்மாவோட, அந்த பொண்ணோட அம்மாவோட அம்மாவும் அப்பாவும் அதில் நிற்கிறவங்க. மறுபடி வந்து அது வந்து என்ன ஒரு பச்சை கலர் சேரீ உடுத்திருக்காள்ல, அந்த பொண்ணு வந்து அந்த மூத்த மாமனோட ஒய்ஃப், அவங்க மாமி. அவங்க எல்லோரும் இருந்தாங்க. எல்லோரும் நின்று அப்புறம் ஃபோட்டோலாம் எடுத்தாங்க, மாலை மாற்றினாங்க. இவ்வளோ தான் நடக்கும். அதாவது ஓமகுண்டம் வளர்த்து குளிக்க வச்சு அப்படிலாம் செய்ய மாட்டாங்க. இவங்க சீர் கொண்டு போவாங்க, அதை அவங்க வாங்கி வைப்பாங்க, அப்புறம் துணி உடுப்பாங்க. நம்ம முறைப்படி நம்ம எப்படிலாம் செய்வோமோ அதே மாதிரி தான். இந்து முறைப்படி முதல்ல குளிச்ச ஊற்றிட்டு அதுக்கு பிறகு அப்போ ஒரு இது அப்படியே எடுப்பாங்க. இங்கே அப்படிலாம் இல்லை, நம்மளுக்கு வந்து நேராக ஸ்ட்ரெயிட்டாக சாரீ உடுத்து ஃபங்க்ஷனுக்கு வந்துடலாம் மேடைக்கு. அப்படியே நடந்துச்சு. அப்புறம் மாமன்மார் ரெண்டு பேரும் சேர்ந்து ஆளுக்கு 1.5 1.5 பவுன் போட்டாங்க அப்படின்னாங்க. ஒரு செயினாக போட்டிருந்தாங்களாம். அதுக்கு பிறகு அதாவது ஜுவல் தான் போட்டிருந்தாங்க. அப்புறம் அப்படியே நிறைய பேர் அவங்க போடுறவங்க சொந்தக்காரங்களாம் போடுவாங்க. அதுக்கு பிறகு இப்போ வந்து அவங்க கொடுத்தது சிலுவை போட்டு கையில் ரூபா கொடுப்பாங்க. அவ்வளோதான் அப்படின்னு எடுத்தாங்க. அந்த மூத்த மாமனுக்கு வந்து ட்வின்ஸ் பேபி, அதாவது ஒரு ஆண் ஒரு பொண், ரெண்டு பேர் இருக்காங்க. ட்வின் பேபி. அவங்க அதில் நிற்கிறாங்கல்ல, அவங்க தான் அந்த பொண்ணு. இது வந்து இந்த ப்ளூ கலர் ஷர்ட் வந்து பொண்ணோட அப்பா. அவங்க அம்மா வந்து கீழே இருக்காங்க. அதாவது அவங்க வந்து அவங்களோட அக்கா மகளை கட்டிக்கிட்டாங்க. அந்த பொண்ணு இருக்கால்ல, இவளோட அம்மா வந்து அந்த ப்ளூ கலர் ஷர்ட்டுக்கு அப்படியே தாய் மாமாவே அவள் மேரேஜ் பண்ணிக்கிட்டா. அப்படியே கட்டி அந்த பொண்ணுக்கு ஒரு தம்பியும் உண்டு. இவங்க இவ்வளோ இருந்தால் இவங்க தான் ஃபேமிலி. இது வந்து தாய் மாமா ஃபேமிலி. அப்படியே ஃபோட்டோலாம் எடுத்தாங்க. எடுத்துகிட்டு நாங்களாம் இருக்கிற வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இவ்வளோ தான். நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க, ஏற்கனவே நம்ம விளாக் கூட இதை போட்டிருக்கேன். ஏன்னா இது வந்து சிம்பிளாக இருந்ததுனால இதை என்னால் விரித்து போட முடியலை. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப்.